கடை போட்டிருக்கேன் பிரியாணி கடை. அந்த bjp சுப்பிரமணிங்கிறவரை வந்து மிரட்டிட்டு போனாருன்னா, ஃபஸ்ட்டு நாளே வந்து நாங்கள் பிரியாணி வியாபாரம் செய்யும் போதே எங்களை மிரட்டிட்டு போனாங்க. நாங்கள் அது பெரிய விஷயமா எடுக்கலைங்க. போன இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து வியாபாரம் பண்ணுற நேரத்தில் வந்துட்டு கஷ்டமாக இருக்கும் போது நீ யாரை கேட்டு கடை போட்டேன்னு சொல்லி பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப மிரட்டிட்டு போனாங்கண்ணா. கடையெல்லாம் உடைக்கிட்டோமா, அனாவசியமான வார்த்தைகள் பேசி ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்கண்ணா. நான் இதை போட வேணாம்னு சொன்னல. அப்போ நான் சொன்னேன், இங்கே மீன் கடை ஒரு கடைக்கு மூணு கடை மீன் கடை இருக்குது, சிக்கன் ரைஸ் கடை இருக்குது, இதெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து இதாக தப்பாக தெரியலையா? நாங்கள் மீன் க பீஃப் கடை வந்து தள்ளி தான் போட்டிருக்கோம், ஒயின் ஷாப் கிட்ட தான் போட்டிருக்கோம், யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஸ்கூலுக்கிட்ட போட்டிருக்கோம். கோயிலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கோயிலுக்கே இந்த பீஃப் ஆகாதே, நீ கோ மொதல் எடுக்கிறியா இல்லை இல்லை உடக்கிட்டுமான்னு சொல்லி வந்து மிரட்டிட்டு போனாங்கண்ணா. அந்த அவங்க மிரட்டிட்டு போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூணாயிரரூவா பக்கம் லாஸ் ஆயிடுச்சுண்ணா.
சுப்பிரமணி bjp யினுடைய ஓபிசி அணியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர், உடையாம்பாளையத்தில் ஒரு public வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். திங்கட்கிழமை மணிக்கு இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு நான்வெஜ்ஜோட பீஃப் கடை போட்டுருந்தாங்க. இது ஊரினுடைய கட்டுப்பாடு என்னன்னா, அந்த ஒரு பீஃப் இங்கே அலோடு இல்லை. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கடை போட்டு இருந்தாங்க. அவங்கள போய் நான் இந்த மாதிரி தகவல் நம்மளுக்கு வந்து ஒரு லேடிஸ் போனவங்க தகவல் கொடுத்தவங்க, நான் போய் கொடுத்து எனக்கு அந்த மாதிரி கடை போட வேண்டாம், இது ஊர் கட்டுப்பாடு, இங்கே போட வேண்டாம், எடுங்கன்னு சொல்லிட்டு போட்டதுக்கப்புறம் இடையில ஒரு ரெண்டு மூணு நாள் போடல. அப்புறம் திங்க திங்கக்கிழமை மணிக்கு போட்டிருக்கிறாங்க. திங்கக்கிழமை மணிக்கு வந்து போட்டதுக்கப்புறம் கடை ஏன் போட வேண்டாம், நான் போட போட வேண்டாம்னு சொன்னா எப்படி போட்டீங்க, ஏன் போட்டீங்கன்னு கேட்டுக்கு இந்த மாதிரி நான் கவுன்சிலர் சொல்லிட்டு போட்டிருக்கிறோம். கவுன்சிலர் சரி கவுன்சிலர் வர சொல்லுங்க கேட்கலான்னு அவரும் வந்ததுக்கப்புறம் கடை ஏமா போட்டு என்ன கடை போட்டு ஏன் ஊர் பிரச்சனை கேட்குறீங்களா, உங்களுக்கு டிஃபன் கடை தானே போடுறேன்னு சொன்னீங்க, இப்போ இந்த பிரச்சனை போட்டு ஊரினுடைய கட்டுப்பாடு மீறினா நாளைக்கெல்லாம் ஊருக்குள்ள பேர் வேற ஏதாவது பிரச்சனை ஏறு வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் ஒருத்தருக்கும் போட்டு எல்லாருமே எடுக்கணும் கிடையாது, எல்லா நான்வெஜ் கடையுமே ஊர் தலைவர் செல்வம் அவர்களும் கவுன்சிலர் நாங்கள் சேர்ந்து எல்லாரும் பொதுவாக சேர்ந்து ஊருக்குள்ள நான்வெஜ் கடை கோயில் பக்கத்துல அருகாமையில் எதுவும் வேண்டாம்னு சொல்லி காலி பண்ண சொல்லிக்கிறோம். பீப் கடைன்னா அங்க வந்து அந்த ஏரியால அலோடு இல்லை. ஒரு சில இடத்துல இருக்கு, நம்ம அவங்க கடை வாடகை பிடிச்சி போட்டாங்க நம்ம போய் கேட்க மாட்டோம். public ல போடுறாங்க, அவங்க ஸ்கூல் காம்பவுண்டில் ஓட்டிருக்கிறாங்க, கோயிலினுடைய கேட்டு இது எல்லாமே பக்கத்துல இருக்கு. ஒயின் ஷாப்ல இருந்து அங்கிருந்து நேரம் குடிச்சிட்டு வந்தோம்னா நேரம் அங்கதான் போறோம், சாப்பிட்றோம், வண்டி போற ரோட்லயே நிறுத்துறாங்க. அப்ப பொதுமக்களுக்கு இடையூறுனால அவங்க கீழே ஒன்று யாரும் கேட்கறது, ஒரு public வேலை செய்யறவங்க கூட தகவல் கொடுக்குறாங்க, நாங்க போய் கேட்கறோம், அவ்வளவுதான். முஸ்லீமா இந்துவா கிறிஸ்டினா நாங்க கேட்கவே இல்லை. அந்த பையன் உள்ளூர் பையன், அவனு சின்னதுல இருந்து நானும் பார்த்த பையன். அந்த பையன் அமைதியா இருந்தா அந்த பொண்ணு தான் பேசுது. பையனை கேட்க சொல்லுங்க, வேற ஏதாவது கடை போட வேண்டாமான்னு கேட்க சொல்லுங்க. இந்த கடை போடு, இட்லி போடு, தோசை போடு, புரோட்டா போடு, இந்த ஒரு தவிர இந்த ஒன்னை தவிர்த்து எது வேணாலும் போட்டாலுமே பிரச்சனை இருக்காது. இது போடுறப்ப ஊருக்குள்ள வந்து வேற வேற மாதிரி பிரச்சனைகள் உருவாகு, அது வேற வேற மாதிரி போயிரு வேண்டாங்கிறதுக்காக அந்த ஒரு இது மட்டும் நாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு சொன்னோம். ஊர் கட்டுப்பாடு, நம்ம பகுதியில் கட்டுப்பாடு, மற்றவங்க போடுறவங்க போய் நாங்க கேட்க முடியாது. நம்ம பகுதியில் இருக்கிற ஊருடைய கட்டுப்பாடுங்க. அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா? நான் உன்னை என்ன சொன்னேன்? BEEF BIRIYANI போட வேண்டாம், மற்ற போட சொன்னேன். நான் என்ன கேட்கற கேள்வி, BEEF BIRIYANI ஆகாதுன்னா ஆகாது.
சொல்லிட்டு போன சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுற அப்புறம் சொல்றேன் பைத்தியர்னா.
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
ஆ நீ BEEF BIRIYANI போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற?
கம்ப்ளைண்ட் ஆனால் அப்படியே அப்படியெல்லாம் அப்படியே அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
துணியிலும் கூப்பிடுற, சார்மணி கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண. நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரோ கடை போட வேணாம் சொன்னேன் நான்.
அப்படியெல்லாம் பே என்ன போட வேணாம்னு சொல்ல கிடையாதுங்க.
இப்படி கடை போட வேணாம் சொன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்போ தப்பு?
பீப்பில் ஆகாதமா இதெல்லாம் சும்மா நாட்டுக்கோழி நல்லா போறீங்க வரீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா ரெண்டு போங்க.
எடுக்க முடியாதுண்ணா. உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
ஆ
தொழில் இதுதானே தெரியும், வேற எதுவும் தெரியாதுண்ணா.
எடுக்க முடியாதுண்ணா.
என்னன்னா.
முதல்ல நீ அது.